அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை பௌர்ணமி அன்று பத்து ரூபாயை கையில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், பத்து ரூபாயும் பத்து கோடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருது. குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க, குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி நாளைய தினம் வருவது மிக மிக சிறப்பானது. பொதுவாகவே நாம பௌர்ணமியில பணம் பெருகுவதற்கு பல பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பார்ப்போம். அப்படி நாளைய தினத்துல வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி வருவது ரொம்பவே சிறப்பானது. இந்த குரு பூர்ணிமா குபேர பௌர்ணமி அன்று நாம கையில ஒரு பத்து ரூபாய் நோட்டை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் நிச்சயம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் சொல்ல போறேன். பொதுவாக பௌர்ணமியில கிரிவலம் போவாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு. இதுல இன்னொன்னும் இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வந்து வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இத வந்து குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வியாழக்கிழமை குருக்குரிய நாள் இல்லைங்களா? அப்ப அந்த குரு யார் அப்படின்னா நாம குருவாக நினைத்து பல சித்தர்களை வந்து நம்ம வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? நிறைய சித்தர் வழிபாடு இப்ப நிறைய தெரிஞ்சிருக்கு. முன்னெல்லாம் சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்க வந்து பெருசா அதுல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. கோவிலுக்கெல்லாம் போவாங்க, ஆனா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்ப மருதமலையில பாம்பன் சுவாமிகளுடைய அந்த இது இருக்குது இல்லைங்களா, அங்க போய் அந்த சந்நிதியில போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். பழனியில பாத்தீங்கன்னா போகரினுடைய அந்த இடம் இருக்குது, அங்க போய் நம்ம போகரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். இப்படி ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு சந்நிதிகள் உண்டு. நாம உங்க வீட்டிற்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில எந்த சித்தர் இருந்தாலும் சரி, நாளைய தினம் பௌர்ணமி அன்று வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்ப இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. பௌர்ணமி நாள்ல சித்தர் வழிபாடு சிறந்தது. அதுல வியாழக்கிழமையோடு வரக்கூடியது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்தது. கனகப்பட்டி சித்தர் கோயிலுக்கெல்லாம் நிறைய இப்ப போறாங்க. கண்டிப்பா நீங்களும் போங்க. உங்க வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை வந்து நீங்க கண்டிப்பா பெற முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வழிபாடு. பௌர்ணமி அப்படின்னாலே அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம்.
ஏன் நாம இந்த அம்பாள் வழிபாடு அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்றோம்னா, பௌர்ணமி நாள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போய் குங்குமம் உங்க கையால நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். வீட்டுல வறுமைகள் தரித்திர நிலைகள் கூட நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பௌர்ணமி நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வசதியை பொறுத்து அரை கிலோவோ ஒரு கிலோவோ நல்ல வாசனை நிறைந்த தாளம்பு குங்குமமா வாங்கி கொடுங்க. நிறைய பேர் குங்குமம் அப்படின்னோடனே இதுல இப்ப வந்து நம்மளுக்கு விலை கம்மியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வந்து தரம் குறைந்த குங்குமத்தை எல்லாம் விற்கிறாங்க. அது மாதிரி நீங்க வாங்காம நல்ல வாசனையான குங்குமமா நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நெய்வேத்தியமா வச்சு பிரசாதமா கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து கொடுக்கக்கூடிய அந்த குங்குமத்துல உங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய கணவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு என் மேல, ரொம்ப நாங்க அந்யோன்யம் இல்லாம அடிக்கடி சண்டை வருது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து பௌர்ணமி அன்று செஞ்சு பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நாளைய தினம் செய்யுங்க. என்ன அப்படின்னா, பௌர்ணமி நம்மளுக்கு நிலவு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை செய்யணும். அப்ப நீங்க ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேல எத்தனை மணி வரைக்கும் வேண்டுமானாலும் செஞ்சுக்கலாம். இரவு பத்து மணி வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது இல்லைங்களா? நீங்க தூங்க போறதற்கு முன்பாக கூட இதை செஞ்சுட்டு நீங்க தூங்கலாம். முதல்ல நிலா வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல வெட்ட வெளியில வந்து இருந்துக்கோங்க. அது மொட்டை மாடி, பின்வாசல், முன்வாசல் எது வேணாலும் இருக்கணும். ஆனா நிலாவினுடைய அந்த வெளிச்சம் வந்து உங்க மேல படணும். அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் உங்களால உங்களுக்கு என்ன அமௌண்ட் வைக்க முடியுமோ அதை கையில வச்சுட்டு அதுக்கு மேல ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு சந்திர பகவானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை நீங்கி செல்வம் பெருக வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரம், அதாவது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, அந்த மந்திரத்தை வந்து நீங்க வந்து இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு அந்த வந்து நீங்க அந்த கையில அந்த பணத்தையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கிட்டு தான் நீங்க சொல்லணும். இது இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அப்படியே அந்த ரூபாய் நோட்டையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த நோட்டை வந்து நீங்க எக்காரணத்தை கொண்டு மாத்தக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வசீகரிக்கும், பணத்தை ஈர்க்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்படி நீங்க அந்த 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 பணத்துல வந்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி சக்தி உருவேத்திட்டீங்க. அப்ப இந்த ரூபாய் நோட்டுக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் சக்தி அதிகமாக இருக்கும்.
அப்போ இந்த ரூபாய் நோட்டையும் சரி அந்த பச்சை கற்பூரத்தையும் மா நம்ம வந்து தெரியாம எடுத்து எடுத்து செலவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு பச்சை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணியில ஒரு முடிச்சா கட்டி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அது டப்பாவா தான் நான் சின்னதா வச்சிருக்கிறேன், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து நீங்க இந்த ரூபாய் நோட்டுகளை வச்சிருங்க. இதே மாதிரி உங்க பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா அதுவுமே ஒரு சிப்லா கவர்ல போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நீங்க எடுத்து செலவு பண்ண முடியாது இல்லைங்களா? அப்படி நீங்க வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கண்டிப்பா இந்த பௌர்ணமியில இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த நிலவினுடைய ஒளியில தான் நம்ம இதை செய்யணும். வீட்டுக்குள்ள நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது எந்த பலனும் அளிக்காது. நீங்க ஒண்ணு உங்களுடைய வாசல்ல முன் வாசல்ல நிலாவினுடைய வெளிச்சம் தெரியுது அப்படின்னா அங்க செய்யலாம். பின்வாசல் இருக்குது, பின்வாசல்ல தான் தெரியும், தாராளமா செய்யுங்க. இல்லையா பெஸ்ட் மொட்டை மாடி, மொட்டை மாடிக்கு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நிலாவினுடைய ஒளி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த வெளிச்சத்துல கூட நீங்க இதை தாராளமா செய்யலாம். நாம எந்த ஒரு செலவுமே இல்லாம ஒரு பத்து ரூபாயில நம்மளுடைய பண கஷ்டம் முழுவதும் தீருது அப்படின்னா அதை ஏன் நாம ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? கண்டிப்பா இந்த பௌர்ணமியில நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை மேம்படும். அதனால கண்டிப்பா இதை எக்காரணத்தை கொண்டும் இந்த பௌர்ணமி தவற விட்டுறாதீங்க. குபேரனை போல் செல்வம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.